வணக்கம் நான் டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா ஜாழ்ப்பாணத்திலேருந்து கேட்கறேன் ஒரு நிமிஷம் தாங்கோ நான் இந்த லைவை இந்த மெட்ட ப்ரொஃபைல ஷேர் பண்ணிவிடுறேன் வணக்கம் நான் டாக்டர் ராமநாதன் வணக்கம் நான் டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா ஒரு நிமிஷம் ஆஹ் வணக்கம் கோடான கோடி நன்றிகள் முக்கியமாக கணவரை மிஸ் பண்ணுவேன் கோவிக்க கூடாது முதலாவதாக தலைவனுக்கு என்னுடைய தேசிய தலைவனுக்கு மாவீரர் நாள் ஆரம்பமாக இருபத்தெறாம் தேதி தலைவருடைய ஒரு உரை ஒன்று அந்த உரையில் தெளிவாக தலைவர் சொல்லியிருக்கிறார் மாவீரர் நாள் என்றது கொண்டாடப்படக்கூடிய நாள் அல்ல அதாவது வெற்றி கூடிய நாள் அல்ல எங்களுக்காக உயிரை கொடுத்த மாவீரர்கள் வந்து நிறைவு கூடப்படும் நாள் ஆகவே மாவீரர் நாள் கொண்டாட்டங்கள் அல்ல மாவீரர் நாள் நிறைவு கூறலை இருபத்தோராம் தேதி நாங்கள் ஆரம்பிக்கிறோம் அது ச அது சம்பந்தமான லைவ் வந்து நான் இன்னொரு லைவில் போடுறேன் முதலாவதாக எங்களுக்கு உயிரொடுத்த உங்களுடைய போராட்ட வரலாற்றில் இருக்காலும் தங்களுடைய உயிரை எங்களுக்காக துச்சமாக மாற்றி தந்த வீரம் வீரத்தமிழர் என்று தான் சொல்கிறது வீர சிங்களவன் ரெண்டு ஒரு நாள் சொல்கிறேன் வீரத்தமிழர் என்று சொல்கிறது காரணம் எங்களுடைய தேசியத்துக்காக தலைவென்ற கொள்கைக்காக கிட்டத்தட்ட நாற்பத்தி நாலாயிரம் அதை விடாத எத்தனையோ போராளிகள் பொதுமக்கள் எல்லோரையும் வளர்ந்துருக்கிறோம் மே பதினெட்டு பத்தொன்பதாம் ஆண்டு வந்து நாங்கள் ஒரு தமிழில் படுகொலையான நாள் என்று சொல்லி ஒரு இனத்தின் படுகொலை செய்த நாள் என்றதை ஞாபகம் வச்சுருக்கோம் ஸோ அதால் எங்களை இதுவரைக்கும் நாங்கள் இப்படி ஒரு காரில் இருந்து ஒரு ஒரு வீடியோ எடுக்கிறோம் என்றால் அது காரணம் வந்து இன்று ஒரு நாள் ஒரு காட்டுக்குள்ளே நாங்கள் பித்த பெற்ற பிள்ளைகள் தான் அம்மா அண்ணா அக்கா தம்பிமார் சாப்பாடு இல்லாமல் ஒரு நாள் ரெண்டு நாளில் மாதக்கணக்காக சாப்பாடு இல்லாமல் அவர்கள் எங்களுக்கு செய்த தியாகங்கள் சாப்பாடு இல்லாமல் உயிர் போக அவயவங்கள் அளந்து எங்களுக்கு செய்த தியாகங்கள் தான் அதனால் இந்த வெற்றிக்கு வெற்றியை வந்து எங்களோட தேசிய தலைவருக்கும் தேசிய தலைவற்ற எங்களுக்காக உயிர் கொடுத்த அண்ணாமர் அக்காமர் எங்களுடைய சகோதரங்கள் எல்லாருக்கும் நன்றியை தெரிவித்துக்கொண்டு இரண்டாவதாக நான் நன்றி சொல்லணும் நான் எல்லாரும் சொல்லி பின்னா தனி ஒருவன் தனி ஒருவன் அன்று தனி ஒருவன் இல்லை எத்தனையோ ஆயிரம் பேர் இந்த வெற்றிக்கு பின்னால் வேண்டவை முக்கியமாக புலம் பெயர் புலத்தில் இருக்கிற எங்களுடைய ரத்த உறவுகள் அந்த அண்ணா மேர் அவையை நான் வாழ்க்கையில் கண்டதே இல்லை எப்படி இருப்பினும் மட்டுமே எனக்கு தெரியாது இனிமேல் காணப்போடணுன்றது கேள்விக்குறிதான் வீடியோ காலில் எடுக்கலாம் பட் நான் வந்து நேரம் காடுவேணும்ன்றது கேள்விக்குறிதான் ஆனால் அதுக்குரிய காலம் பெறும் அதுக்குரிய காலம் பெறும் நான் இந்த நம்பரையும் போட்டிருக்கேன் சைபர் ஏழு இருநூற்றி இருபத்தி நாலு தொண்ணூற்றி ஒன்பது இருபத்தி நாலு இதுக்கு கோல்ஸ் வாரபடியாக தான் ஆகுது அஞ்சூற்றி ஐம்பத்தாறு தொண்ணூற்றி ஒன்பது இருபத்தி நாலு ரெண்டுக்கும் மண்டல் கோல் பண்ணாடினா ஒரு கொஞ்சம் நேரத்துக்கு அதுக்குள்ளே கோல் ஆன்சர் பண்ணுவேன் எத்தனையோ பேர் பண உதவி செய்யிருக்கிறார்கள் மெனத்தால் என்ன திடமாக வச்சுருக்கிறார்கள் எத்தனையோ வயசு போனார்கள் என்னோடய அப்பாட வயசில் அண்ணாட வயசில் என்னோடய வயசு குறைஞ்சாக்கள் எத்தனையோ பேர் தம்பி யோசிக்காது நாங்கள் இருக்கிறோம் சொன்னது ஒவ்வொரு வார்த்தை அவர் யார் என்றே தெரியாது ஒரு ஆள் எடுத்து கதை சாதாரணமாக கேச்சா அவர் எங்கே எந்த இடமும் ஒன்றுமே தெரியாது பட் அந்த கதைக்கிற வசனங்கள் கதைக்கிற விதங்கள் எல்லாத்துலேயுமே சரியா நன்றி இருக்கும் இப்போ அது தவிர எங்களோட அவர்கள் எடுத்து தானே இல்லை இருக்கும் அர்ச்சுனாக போட் போடுமோ அர்ச்சுனாக போட் போடுவோம் அர்ச்சுனாக போட் போடுமோ சொல்லி சொல்லித்தான் அந்த போட் போடுந்தது அதை விட ரெண்டாவதாக வந்து எங்களோட புலத்தில் இருக்கிற மக்கள் முக்கியமாக சாவச்சேரி மக்கள் சாவச்சேரி மக்கள் ஒரு வரலாற்றை படைச்சிருக்கிறார்கள் இல்லாடம் என்பிபி வெள்ளைக்குள்ள யாழ்ப்பாணத்த சாவச்சேரி தொகுதியில் மட்டும் த சாவச்சேரி தொகுதியில் மட்டும் நாங்கள் பெரும்பான்மையான வாக்களோடு வந்திருக்கலாம் ஏனெண்டால் அ அங்கே அது என்னோட கோட்டை என்னுடைய கோட்டை என்று நான் சொல்கிறது அங்கே நான் அரசன் இல்லை அங்கே நான் ஒரு அடியவன் நான் முதன் முதலாக போட்டெல்லாம் இவர் இன்றைக்கு தான் திருப்பி எடுத்து பார்த்து நான் இந்த ப்ரொஃபைல இருக்குது அன்றைக்கு தான் ஸ்டார்ட் பண்ணது இன்றைக்கு நூற்றி எண்பதாவது நாள் எண்பத்தி ஓராவது நாள் இண்டையோட பாராளுமன்றத்தில் மூன்றாவது நாள் ஸ்டார்ட் பண்ணுறபடியாக அந்த போராட்டம் நூற்றி எண்பது நாள் போராட்டத்தில் இல்லை எனக்காக வந்து நின்று உதவி செய்து ரோட்டில் நின்று போராடினேன் ஒவ்வொருவருக்கும் எனது மரமான்ந்த நன்றிகள் இதுக்கு அடுத்ததாக வந்து யாழ்ப்பாணத்தில் வாக்கு எனக்கு வாக்கு போட்ட ஒவ்வொரு மக்களுக்கும் ஒவ்வொரு இந்த கீறின ஒவ்வொரு கையாளையும் நான் இந்த இதயத்தில் வச்சுருப்பேன் அந்த ஒரு புல்லடி ஊசிக்கு ஒரு புள்ளடி போட்டு ரெண்டு மூண்டு ஏதோ ஒரு நம்பருக்கு புள்ளி போட்ட ஒவ்வொரு இருக்கும் அது மனசில் இருக்கும் இருபதினாயிரம் ஓட்டுக்காக நான் அறுவ ஆறு லட்சம் மக்களை வந்து பார்க்க போகிறேன் அதில் ரெண்டரை லட்சம் மக்கள் வந்து ஓட் போடில்லை ஆனால் ஒரு இருபது பேர் எனக்காக இந்த மனசில் வச்சு போய் ஓட்டு போட்டிருக்கணும் ஸோ அவர்கள் அந்த இருபதனாயிரம் வந்து என்னை பொறுத்த வரைக்கும் இருபத்தி ஆறாயிரம் மொத்த ஓக்கு ஓட்டு வந்து என்னை பொறுத்த ஒரு பெரிய ஒரு எனக்கு தந்த பிச்சை இருபத்தாறாயிரம் கைகள் வந்து எந்த உயிரை போகாமல் தாத்துருக்கேன் நான் இதில் தோற்று போயிருந்தேன் என்று சொன்னால் நான் மட்டுமில்லை மக்கள் இந்த தோற்று போயிருக்கார்கள் மாற்றத்துக்காக மெட்டாக்கள் வந்து வேறு வேறு காட்சிகளுக்கு வா வாக்களித்தினாங்க ஆனால் இந்த ஆறு லட்சம் பேரும் வந்து வாக்களிச்சிருக்க வேணும் என்னை வாக்களித்த அந்த அவ்வளவு மக்களுக்காகவும் நான் வாக்களிக்காத அவ்வளவு பேருக்கும் சேர்த்து தான் என்னுடைய வாழ்க்கை வந்து இனிமே போக போகுது அது தவிர அடுத்ததான் நான் சொல்ல வேண்ட விரும்புகிறது வந்து நான் ஒரு லைவ் ஒன்று பார்த்தேன் விரிதி ஒன்று நான் யாழ்ப்பாண போதனா வைத்தியசாலையில வந்து ஒரு ஹாஸ்பிட்டலோட போகிறோம் கண் ஹாஸ்பிட்டலோட கட்ட போகிறோம் அரியாலையில் டெண்டர் ஏக்கர் காணி கொடுக்கப்பட்டிருக்கிறது என்ற ஒரு வீடியோ ஒன்று நான் உங்களுக்கு ஷேர் பண்ணியிருக்கிறேன் வைத்தியர் சதிதமூர்த்தி தான் அதுக்கு இதாக இருக்கிறார் ஹாஸ்பிட்டல் டிரெக்டராக இருக்கிறார் நான் பொதுமக்கள்கிட்ட வந்து அது முக்கியமான சொல்ல வேண்டிய முக்கியமான வேண்டுகள் முக்கியமான புலம்பெற்று மக்கள்கிட்ட ஒரு வேண்டுகோள் என்னென்றால் நீங்கள் எனக்கு தந்த அந்த ஐம்பத்தி நாலு லட்சத்துக்குரிய கணக்குகள் வந்து கணக்குகளாக இல்லாமல் வேற ரெண்டு பேர் சொல்ல வேண்டாம் பேர் சொல்லியிருக்கிறேன் ஸோ அந்த பேர்களில் மாற்றங்கள் இருக்கலாம் ரெண்டு தனிப்பட்ட ரீதியாக பேரோ ஃபோன் நம்பர்களோ போட வேணாம்னு சொல்லி அவர்கள் தனிப்பட்டபடியாக கேட்டபடியாக நாங்கள் வந்து அந்த பேர்களை வந்து ஆனால் போட என்ன பிரச்சனை சொன்னால் சட்டப்படி நான் இங்கே போட வேணும் ஆனால் மக்களுடைய கருத்து போட வேணாம் அதனால் வேறொராளுடைய பேரில் தான் அது போடுபடும் அது அவர் ஆள் நான் உதவி செய்கிறத வழிபடுத்துகிறது வழி வெளிப்படுத்தாதான் தனிப்பட்ட விருப்பம் ஸோ திரும்ப திரும்ப போர் சாரபடியாக தான் கோர்ஸ் வாரபடியாகத்தான் இது ஆகுது ஸோ அந்த வருமானம் போடக்கில்ல அது அந்த அதை நான் ஃபோட்டோ அடித்து ஸ்கேன் பண்ணி நான் ஃபேஸ்புக்கில் போடுவேன் இங்கே யார் தந்தது இவ்வளோ தந்தேன்ட்டு அதில் போய் சொல்ல வேண்டிய தேவை எனக்கு ஒன்றும் இல்லை அது தவிரவும் வந்து நான் என்ன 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 ஒரு ட்ரோல் பண்ணி என்னை பேசி நீங்கள் ஷேர் பண்ணி ஒரு வீடியோக்குள்ளே ஷேர் பண்ணி மக்களுக்கு யார் யார் என்று தெரிய பண்ணதுக்காக ஃபேஸ்புக் போராளிகளும் ஃபேஸ்புக் ஆர்பிஜி போராளிகள் ஃபேஸ்புக் லைவ் அடிக்கலாத போல் மாறி மாறி கோர்ஸ் வந்து அது தவிர என்னை இந்த நிலைமைக்கு கொண்டு வந்த வைத்தியர்கள் தாழ்வு மனப்பான்மையால ஒருவர்களுடைய தாழ்வு மனப்பான்மையால ஏன் இவர் எங்களுடைய ஹாஸ்பிட்டலுக்கு டிரெக்டரா ஒரு தாழ்வு மெனப்பான்மைக்கு வைத்தியசாலைக்கு இருந்து அகற்ற வழிகிட்ட சகல வைத்தியர்களுக்கும் நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன் நம்ம ஆன்சர் பண்ணி மன்னிச்சுக்கோடுங்கோ நான் டைம் கல்யாருக்குன்னு திருப்பி கால் பண்ணுவேன் தேங்க்யூ சோ மச்படி அந்த லைவேஸ்